வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் கரடிக்குடி அப்படின்ற ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கோம். தாங்கல் என்ற ஒரு ஏரியாவில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பா வந்து பார்த்தீங்கன்னா முருகர் சிலை வந்து ஒரு குன்றின் மேலே வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாட்களாக வந்து பார்த்தா சோசியல் மீடியாலெல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. நிறைய டிவி தொலைக்காட்சிகளிலும் மீடியாக்களிலும் யூடியூபர்ஸ் நிறைய பேர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேலூர் மாவட்ட மக்களுக்காக Royal Vellore டீம் நாங்கள் வந்திருக்கோம். ஸ்ட்ரைட்டாக அந்த கோவில் மேலே போக போகிறோம். மேலே போயிட்டு ஸோ அது எப்படி இருக்க போகுது, அந்த முருகருடைய வடிவம் எப்படி இருக்க போகுது, இந்த குன்றின் மேலே அவர் எப்படி இங்கே அவதரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டோட்டல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க போகலாம். சார் பார்த்தீங்களா? எல்லாம் பார்த்தீங்களா? மேலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்துட்டு குடும்பத்தோட குழந்தைங்களோட நிறைய பேர் அங்கேருந்து பார்த்துட்டு வராங்க.
பார்த்துட்டு.
ரொம்ப மேடுன்னு சொல்ல முடியாது, ஒரு குன்று இது. சாதாரணமாக ஒரு ஏரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க மேலே. ஸோ நாமளும் அவங்க கூட ட்ராவல் ஆகிறோம். சாமி பார்த்தீங்களா? கிட்ட மேடு மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது போகிறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ உங்களுக்காக தான் மேலே போய்கிட்டு இருக்கோம். வாங்க. ஆ வாங்க. இந்த கல், இந்த பெரிய ஒரு பா கல் இருக்குது. இந்த கல்லுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நிறைய இங்கேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. வாங்களேன் பார்க்கலாம். ஆ வந்துட்டோம். ஸோ அந்த இடத்துல தான் இருக்கோம். எங்களுக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படி இருக்கும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க நம்மளும் போயிடலாம்.
சரி, அப்போ கோயில் கட்டலாமா?
கட்டலாமா? நீ கட்டல இல்ல கூட தானா இருக்கும்.
கரடிக்குடி மலையில் வந்து சுயம்பா எழுந்திருக்கும் முருகருடைய திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாமே சொன்னாங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து இந்த மலைகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா புதர்களால் ஸோ ஃபுல்லாகவே வந்து ஆக்கிரமிச்சு இருந்துச்சு. இவங்க வந்து கிளியர் பண்ணிவிட்டு ஸோ உள்ளே பார்க்கும்பொழுது ஸோ முருகருடைய ஒரு உருவம் இருந்திருக்கு. அதை பார்த்து ஊர் ஜனத்துக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்து போட்டோம்னா அது வைரல் ஆகிட்டு நிறைய பேர் பார்த்து இன்றைக்கி கூட்டங்கள் நிறைய பேர் அந்தந்த ஊரில், குடியாத்துலேருந்து வந்திருக்காங்க, ஆம்பூர்லேருந்து. இப்போ ரெண்டு பேர் கேட்டேன், அவங்க காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காங்களாம். இந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்தும் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் ஸோ முருகர் அவர்களை பார்க்கறதுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத டோட்டலாக சொல்கிறாரு. வணக்கம் சார், உங்கள் பெயரை பதிவிட்டுட்டு என்ன நடந்தது?
என் பேர் சி கிரிதரன். என் கனவுல தான் ஒரு மூணு நாலு மாதமாக இது கனவுலையே எனக்கு வந்துட்டு இருக்குது. முருகர் வந்து என்னை இது பண்ணுற மாதிரி வா வான்னு கூப்பிட்றாரு, மலையேறி வா மலையேறி வான்ற மாதிரி எனக்கு கனவுல மயில் வந்து என்னை அடித்து இழுத்துன்னு போகிற மாதிரி இப்படியெல்லாம் எனக்கு கனவுல வந்துனே இருந்துச்சு. நான் ஊருக்காருக்கு எத்தனையோ அப்புறம் இது போல் நம்ம மலைக்கு என்னை கூட்டினே இருக்குது, என்னான்னு தெரில என்னான்னு தெரில. அப்புறம் என் குருஜி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நான் முறையிட்டேன். நான் சாமி இப்படி என் கனவுல வந்து இப்படியெல்லாம் வருது, மயில் அடிக்கிற மாதிரி முருகர் என்னை வான்னு கூட்டின்னு போகிற மாதிரியெல்லாம் வருது, மலை ஏறி வான்ட்டு அப்படியெல்லாம் வருது, இதுக்கு என்ன சாமின்னு அவர் கேட்டேன். நான் கேட்கும்போது அவர் நான் அம்மன் கிட்ட கேட்டு நான் நான் சொல்கிறேன், நான் இரு பொறு எதுவும் இல்லை பார்த்துக்கலான்னு சொன்னார். அவர் சொல்லியே நான் மூணு மாதத்துக்கு ஆயிடுச்சு. மூணு மாதம் பொறுத்து அவர் எதுவும் ஒன்றும் எதுவும் எங்களுக்கு சொல்லலை. நேற்று மோ அன்னைக்கு ஆடி ஒன்று அன்னைக்கு அவர் வந்து சாமி மலையில் இருந்துக்கிறாரு.
ம்.
மணி ஒரு ஏழரை மணி இருக்கும். ஏழரை மணிக்கு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு அவர். திடீர்னு என்ன சாமிஜி ஃபோன் பண்ணுறாருன்னு ஃபோன் எடுத்து பேசுகிறான். நீ என்ன நினச்சியோ அது நடக்க போகுது, நீ போய் ஊர் மக்களை திரட்டி அந்த ஊரில் அரச மரம் ஒன்று இருக்குல்ல, அந்த அரச மரத்தாண்ட கற்பூரம் கொளுத்தி தேங்காய் கொளுத்திட்டு அந்த அரச மரத்தை நோக்கி நீ ஏறு, மே மேலே ஏறு, உனக்கு நீ க நீ பார்த்த முருகர் உன் கனவுல வந்த முருகர் காட்சி கொடுக்கறதுக்கு காத்துன்னுக்கிறாரு, போய் மலை ஏறுன்னு சொல்லி அனுப்பிச்சாரு. சொன்னார். எப்படி நான் நாங்கள் பார்க்கறது, யாருமே நீ வந்தால் தானே நான் நான் எங்களுக்கு கண்ணில் எப்படி காட்டிக்கணும்னு நான் கேட்டேன் அவரை. நான் உனக்கு துணை இருக்கிறேன், நீ போ ஏறு போ, யார் ரூபத்திலாவது வந்து நான் காட்டுறான்னாரு அவர். சரி, அதே போல் அவர் பேச்சை இது பண்ணி நான் குருஜி பேச்சு கேட்டு நாங்கள் வந்துட்டோம். ஊருக்கார் மொத்த பேரும் வந்தோம். மலை ஏறி காலையில் எட்டு மணிக்கு ஏறணும். எட்டு மணிக்கு ஏறி மலை ஃபுல்லாகவே இந்த மலை ஃபுல்லாகவே தடவிட்டோம். எல்லாமே ஊர் மக்கள் ஃபுல்லாகவே ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு ஏறி தடவணும். எங்கே புத்து இருக்குது, எங்கே இருக்குது எல்லாம் தடவிட்டோம். எங்கேயுமே கிடைக்கல. இந்த இப்போ ஃபைனலாக வரும்போது இப்போ நம்ம நிற்கிற இடம் இதுதான் லாஸ்ட்டாக நாங்கள் பார்த்த இடம், எண்டு.
எண்டு இதுதான். ம்.
இந்த இடத்துல வந்து உள்ளவே நுழைய முடியாது, காடு.
ம்.
பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்குது, இதுதான் காடு.
ஆமாம்.
இதுக்குள்ளே ஒரு இரும்பு கூட, ஒரு ஆடு மாடு கூட உள்ளே நுழையாது.
ஓ.
அப்படியாப்பட்ட இடத்துல நம்ம இதில் எப்படிடா போகிறதுன்னு இது பண்ணோம். இருந்தாலும் இதுதான் ஃபைனல் பார்க்கணும், எப்படியாவது நுழையலான்னு நாங்கள் குனிஞ்சே வந்தோம். எல்லாம் முட்டி போட்டுன்னு குனிஞ்சே வந்தோம்.
ம்.
வரும்போது பார்த்தா இங்கே புத்து பார்த்துட்டோம்.
ஓ.
புத்து பார்த்தோம். புத்துக்கு நேரம் ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி எங்களுக்கு சவுண்டு வந்துச்சு. அங்கே வரும்போதே சவுண்டு வந்துச்சு.
ம்.
பார்த்தா ஒரு சர்பம் வந்து சவுண்டாக வந்து ஏதோ சாப்பிட்டு கக்கி கக்கி விட்டு சவுண்டு விட்டுச்சு.
கக்கி
அப்புறம் அப்படியே பார்த்தோம். அவர் சொன்னார், போங்க அவங்க எல்லாம் இருப்பாங்க, உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாருன்னு சொன்னார் அவர். அதே போல் பார்த்தா இருந்தாங்க. இதை பார்த்து பயந்து நாங்கள் மூளைக்கு மூளைக்கு ஓட்டு அப்படியே ஓடி வந்தோம்.
ம்.
பாம்பு வந்தவொடனே
ஓகே ஓகே.
இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிட்டோம் பாரு, அது ஓ பெருசு.
ரொம்ப பெருசுங்களா?
பெருசு
ஓ.
அப்படியே செகண்டில் பார்த்தோம், அது எப்படி போச்சே, இது இப்படி மாறிடுச்சு.
மறைஞ்சிச்சுன்னு தெரியல. நாங்கள்
உடனே நாங்கள் அந்த பக்கம் பாரு இந்த பக்கம் பாதி போகும்போது தான் எல்லாம் பிச்சுன்னு ஒருத்தர் மட்டும் அந்த பக்கம் உள்ள நுழைஞ்சார். அவர் பிள்ளார் மூணு பேர் போகிறார். செகண்டில் நாங்கள் இதை பார்த்துட்டு ஆடினே இருக்குது உடம்பு ஒன்றும் ஆகல. ஒரே செகண்டில் அவர் அவர் மேலே
பார்த்துட்டாரு. ஓ.
தேவி வந்துச்சு.
அருள் ஒரு தெய்வம் வந்து அதில் அந்த அந்த பாரி பொதூரில் அதில் நுழையிட்டா நுழைஞ்சார் அவர்.
ஓ. ம்.
நுழைய முடியாது.
பயந்து நுழையிற
ராஜமணி
ஆ.
ராஜமாணிக்கன்றவர் நுழைஞ்சார். நுழைஞ்சு போனதுமே அவர் இப்போ சாமி பார்த்துட்டாரு.
பார்த்துட்டாரு.
சாமி பார்த்துட்டு விடவே இல்லை அவர்.
முள் பதல் வந்துட்டார்.
அந்த நேரத்தில் ரொம்ப உங்களுக்கு இதுவாயிட்டீங்க,
ஆமாம்,
எல்லாமே பதட்டம், எல்லாமே உடம்பு வந்து எங்ககிட்ட இல்லை, அதிர் அதிர்த்தில் இருக்கோம் நாங்கள் எல்லாமே.
எல்லாருமே ஒரு மாதிரி ஆயிடுவோம். ஆமாம். ம்.
எல்லாம் மே அப்புறம் தான் அவர் கத்துனது மேலே ஏறி அது ஏறி எல்லாமே போய் பார்க்குற வேலைக்கு
எல்லாம் நாங்கள் எழுட்டோம்.
ஓ, கிடச்சிருச்சு.
சாமி அருள் எங்களுக்கு கிடச்சிச்சு.
ஊர் மக்களுக்கு அதுக்கப்புறம் எல்லாருக்கும்
முகத்து எல்லாம்
எல்லாம் வந்துட்டாங்க.
சொல்லிட்டீங்களா?
வந்துட்டாங்க.
ஆ.
வந்துட்டாங்க.
பார்த்து நாங்கள் பார்த்து நேரம் சொல்லவே எல்லாருமே வந்துட்ட பரவிச்சு. அந்நேரத்துக்கே ஒரு இரநூறு ம்
அந்த வீடியோவில் பார்த்தோம் நாங்கள். பார்த்த உடனே ரொம்ப ஒரு இதுவாயிட்டீங்க. பார்த்த
பேச்சிலேக்கு
எங்களுக்கே தெரில என்ன நடந்துச்சு, இங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே புரியல.
உடனே ஆமாம், பேச்சே வரல. ஆமாம். ம்.
அதிசயமாக போச்சு. எல்லாமே போய் பார்த்தா அவர் பார்த்துட்டோம் முகத்தை.
ஒரு ஒன் ஹவர்லேயே நாங்கள் வழி ரெடி பண்ணி இட்டாச்சி வந்துச்சு எங்களை தேடி.
ம். ஊர்க்காரங்களாம் என்ன சொன்னாங்க? நம்ம ஊருக்கு வந்துட்டாரு முருகர் அப்படி
ஊர்
வந்து ஆமாம், நல்லா ஆமாம்,
எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆனந்தமாக பக்கத்தை எங்கள் வில்லேஜ் ஊர் பக்கம் ப பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுக்காரர் மொத்தமே திரண்டி வந்துட்டாங்க.
எல்லாம் ஊர் ஜனம் பரவிச்சு. நாலு ஊர் ஜனம்
இன்னைக்கு வேலூர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்கள் வீடியோ பார்த்துட்டு எந்த ஊர் எந்த ஊர் பாரு வந்துட்டே இருக்காங்க.
தரையோட நாங்கள்
வந்து
ஜனம் தான் வந்துக்கிட்டே இருக்காங்க.
நாங்கள் எங்கள் எங்கள் பஞ்சாயத்தில் எங்கள் வில்லேஜில் இவர் இருக்கிறாருன்னா நாங்கள் செஞ்ச எங்கள் தாத்தா
நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் கிட்ட வருவாங்க.
தலைமுறை.
முப்பாட்ட தலைமுறை தலைமுறை செய்த புண்ணியம் தான் நாங்கள் நினைப்போம்.
நிச்சயமா நிச்சயம்.
எங்கள் கண்ணில் அவர் படுறதுக்கு வேற எதுவும் எங்களுக்கு இப்போ யார்கிட்ட பேசும்போது ஆனந்த கண்ணீர் தான் வருதே தவிர வார்த்தைகள் வரல எங்களுக்கு.
ம் இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? ம் நிச்சயமா நிச்சயமா.
அவர் பார்த்ததுல நாங்கள் ஊர் அப்படியே பூரிச்சு போயிருக்கிறோம். நாங்கள் அப்படியே நாங்கள் அடுத்து வந்து இங்கேயே அருள்வாக்கு கேட்கும்போது எனக்கு இங்கேயே ஆலயத்தை அனுப்பு அனுப்பிச்சி கொடுங்கன்னு கேட்டுக்கிறாரு அவர்.
அடுத்து என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா?
இங்கே தான் நான் இருப்பேன், என்னை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இங்கே கோயில் கட்டுங்கன்றாரு.
ஓகே, நாங்கள் வந்து நின்னோம் இந்த இடத்துல.
எது
நின்ன உடனே ஒருத்தர் மேலே அருள் பாதிச்சு உடனே அவர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு எல்லாருக்கும்.
ம் வரவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் அவர் எல்லாமே தெய்வத்தாவே வராங்க. எல்லாமே வரவங்களுக்கு மொத்த பேருக்குமே அருள் வாக்கு வருது, தெய்வம் வருது.
ம்
அங்கே நின்னாவே அந்த இடம் நைட்டு
நேற்று நைட்டெல்லாம் ஜனம் வந்தாங்களா?
ஆ வந்தாங்க,
ஃபுல்லாக
ஃபுல்லாக
ஒன்பது மணி
ஜனம் எல்லாமே ஜனம்.
வந்துட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல நின்னாவே அவ்வளோ அவங்களும் மீறி இப்போ நீங்களே கொஞ்ச நேரம் நீங்களே உங்களுக்கே அவர் வருவார்.
ம் ஓ
நல்லா ரீசெண்டாக நல்லா இருக்கிறாரு, அவரே ஆடுறாரு. இவர் ஆடுறாரா இவர் சாமி வருதுன்னே தெரில.
ம்
நேற்று அப்படி ஒரு காட்சியெல்லாம் நான் கண்ணில் கண்டேன். நாங்கள் ஆ அவர் அவ்வளோ சக்தியாக வந்து உக்காந்துருக்காரு எங்கள் ஊரில்.
கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிசயம் தான் நிகழ்ந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நீங்களும் முருகரை பார்க்கணும் அப்படின்னா ஸோ கீழே அந்த அட்ரஸ் கொடுக்குறோம். ஸோ அந்த அட்ரஸில் பார்த்துட்டு வந்து இந்த சுயம்பு முருகரை எல்லாருமே பார்த்து கண்டிப்பாக அவருடைய அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.